வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா BOLERO pickup. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிக்கப் வண்டி. டிஐயில் வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? லோ பட்ஜெட்டில் வண்டி வேணுமா? நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயும் வண்டி இருக்குது, அதேமாரி டிஐலையும் வண்டி இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா டிஐ வண்டி, சென்சாரே இல்லாத வண்டி. நீங்கள் லோ பட்ஜெட்டில் எடுத்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி வண்டி எடுத்திங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது. வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்லேயே இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையும் செய்ய வேணாம். இந்த வண்டி பாருங்கள், பதினொன்று மாடல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா பதினொன்று மாதிரியே இருக்காது. வண்டி குவாலிட்டி பாருங்கள், என்ன குவாலிட்டியில் இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அளவுக்கு குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் வண்டி வந்து நேரில் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போகிற அளவுக்கு குவாலிட்டி இருக்காது. ஏன்னா வண்டியில் இன்ஜின்லேருந்து கீர் பாக்ஸ்லேருந்து எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். ப்ரைஸ் வைஸில் எல்லாமே நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துக்கலாம். தொட்டி பாருங்கள், நீட்டாக இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாம் நீட்டாக இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவுமே வேலை செய்ய வேணாம். நீங்கள் உங்களுக்கு இந்த வண்டி வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சேலம் வந்துட்டு வண்டி வந்து ஓட்டி பார்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு மெக்கானிக் இருக்காங்கன்னா மெக்கானிக் வச்சுட்டு செக் பண்ணிவிட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி வந்து ஒரிஜினாலிட்டியாகவே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இவ்வளோ குவாலிட்டியான வண்டி எங்கே தேடினீங்கனாலும் கிடைக்காது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா தான் சொல்லுது. இதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் கூட கம்மியான விலைக்கு தரலாம். வண்டி இன்னும் நிறையா வண்டிங்கெல்லாம் இருக்குது. நம்மக்கிட்ட வேணும்னா வந்து வண்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் வாங்க.